ஹலோ பாய், நான் உங்கள் ராமச்சந்திரன். இவர் தான் புது கதாநாயகன், நம்ம சேனலுக்கு புதுசாக நடிக்க வந்திருக்காரு.
ஹாய்.
இவர் வந்து இந்த படத்துக்கு வந்து இந்த கதைக்கு வந்து இவர் தான் வந்து கதாநாயகன். கதாநாயகன் பார்த்துங்க. இப்போ நம்ம எல்லாரும் எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க எல்லாரும் கோயிலுக்குள்ளே போகலாம்.
பாட்டு உள்ள போவோம்.
இப்போ வந்து எங்கள் குலதெய்வம் கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. நாங்கள் முதல் சாமியை கும்பிடுவோம். சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு நடிப்பு ஒன்று நடிப்போம். அதில் எந்த குத்தம் குறை இருந்தாலும் நீங்கள் எங்களை இது பண்ணி, இப்போ தான் இந்த பையனை முத முத நடிக்க கூப்பிட்ருக்கேன். இவங்க நடிப்பில் வந்து சின்ன சின்ன தப்புகள் ஏதாவது நடக்கும். அதை நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி இவங்களோட இதை கொஞ்சம் நல்லா ஒரு கமெண்ட் பண்ணி லைக் பண்ணணும். இந்த இப்போ சாமி கும்பிடுவோம் வாங்க. எங்கே போனால் நிம்மதியான அது ஏன் கேட்க பாவித்து டெய்லி வேணா பெரிய கராட்டமாக இருக்க, டெய்லி வேணா சம்பாதிச்சிட்டு வா சம்பாதிச்சிட்டு வான்னு சம்பாதிச்சு வந்து வீட்டில் வந்து கொடுத்தா இல்லை ஒழுங்காக சோறும் தர மாட்டாங்க, ஒன்றும் தர மாட்டேக்கா.
என்ன இவ்வளோ கொத கொத போறீங்க?
நேற்று என்னடானா சோறு அண்டா நிறையா பொங்கனாயா. சரி நம்ம பொண்டாட்டி நமக்கு தான் ஆசையாக பொங்குறான்னு பார்த்தா அவன் அண்ணங்காரன் அக்காக்காரி தங்கச்சிக்காரி எல்லாம் வந்து சாப்பாடு போடுறா, அதை போடுறா, கறியை வைக்க அதை வைக்க. சம்பாதிச்சு போகிற புருஷனுக்கு ஒரு ஒரு இது கூட நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக இருக்க, நிம்மதி இல்லை. நான் என்ன தான் செய்யணும்னு எனக்கே தெரியலையா.
என்னையா மனுஷன், உன் பொண்டாட்டி கூட உனக்கு அடக்க தெரியும்.
உன் பொண்டாட்டி மாதிரி என் பொண்டாட்டி நான் அவட்ட ஏதாவது பேச முடியுதா, கொண்டாட முடியுதா? நேற்று என்னடானா அந்த விளக்க மரம் வச்சு அடிக்கா, இன்னைக்கு என்னடானா கட்டையை வச்சு அடிக்கா. அவ்வளோ வச்சு நான் என்ன தான் பண்ணேன்னு எனக்கே தெரில. நைட் ஆனால் பூதமாக ஒருத்தருக்கா, காலையிலனா பத்திரகாளி மாதிரி இருக்கா. அவ கூட நான் எப்படி தான் குடும்பம் நடத்த போகிறேன்னே தெரியல. நான் எப்படி தான் குடும்பம் நடத்த போகிறேனே தெரியலையப்பா. என்ன?
நீ ஒரு ஆம்பளையா? மீசி அடிச்சுட்டு போய் வீட்டுல போய் படுப்பேன்.